உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத அமைதியான இடத்தை தேர்வு செய்யவும். வசதியாக உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் முப்பத்தி மூணு என்ற எண்ணின் சின்னத்தை கற்பனை செய்து பாருங்கள். சில நிமிடங்கள் அந்த சின்னத்தில் கவனம் செலுத்துங்கள். ஆழமாக சுவாசித்து உங்கள் உடலை தளர்த்திக் கொள்ளுங்கள். முப்பத்தி மூணு என்ற எண்ணால் சூழப்பட்டிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அந்த எண் ஒளி, வண்ணங்கள் அல்லது வடிவங்களாக தோன்றலாம். அந்த எண்ணின் ஆற்றல் உங்களை ஒளியாலும் அன்பாலும் நிரப்புவதை உணருங்கள். முப்பத்தி மூணு என்ற எண்ணை உள்ளடக்கிய நேர்மையான உறுதிமொழிகளை உருவாக்குங்கள். உதாரணமாக, நான் என் ஆன்மீகத்துடன் இணைந்திருக்கின்றேன் அல்லது புதிய சாத்தியக்கூறுகளுக்கு திறந்திருக்கின்றேன் போன்ற கூற்றுக்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் கூறலாம். முப்பத்தி மூணு என்ற எண்ணுடன் இணைக்க மூச்சை பயன்படுத்தவும். ஆழ்ந்த மூச்சை.